யாழ்ப்பாணத்தில் நிற்கின்றேன். எங்கே? திருவள்ளுவர் சிலை அருகில் நிற்கின்றேன். இங்கிருந்து தான் காங்கேசன் துறை என்ற வீதி தொடங்குகிறது. அதோ பாருங்கள், நேராக ஒரு வீதி போகிறது அல்லவா? இதுதான் யாழ்ப்பாணம் நகரத்தின் முதன்மை வீதி. இது யாழ்ப்பாணம் நகரத்தின் பெரிய அஞ்சலக கட்டிடம். இதற்கு நேரே அருகில் அதோ உள்ளே டில்கோ என்ற விடுதியில் நான் தங்கியிருக்கின்றேன். திருவள்ளுவர் சிலை இருக்கின்றது. அதோ தொலைவில் தெரிவது இந்திய அரசு கட்டிய பண்பாட்டு மையம். இந்த திருவள்ளுவர் சிலையிலிருந்து ஒரு 500 அடி தொலைவில் அதோ தெரிவதுதான் யாழ் கோட்டையினுடைய சுவர்கள். இலங்கையின் தென்பகுதியில் இருந்து சிங்களவர்கள் யாழ்ப்பாணத்தை பார்க்க வருவதை ஒரு சுற்றுலாவாக கருதுகின்றார்கள். அவர்கள் வந்த பேருந்துகள் நிறைய இருக்கின்றன. ஊரில் அவர்கள் கூட்டம் கூட்டமாக சிங்களவர்கள் போவதை பார்க்க முடிகின்றது. மேலும் சிங்கள மக்கள் இந்தியாவில் உள்ள புத்தகயாவிற்கும் எல்லோரும் வந்து போவதை தங்கள் வாழ்க்கையில் ஒரு கடமையாக கருதுகின்றார்கள். சுற்றுலா ஆர்வம் மிக்கவர்கள். அந்த ஆர்வத்தில் அவர்கள் இங்கேயும் சுற்றி வருகின்றார்கள். கடந்த 2 நாட்களாக யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண நூலகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு நான் எழுதிய புத்தகங்களை அன்பளிப்பாக வழங்கினேன். மறவன்புலவு காந்தகம் சச்சியானந்தம் ஐயா அவர்கள் ஒரு ஆட்டோவில் தானியில் எங்களை ஊர் சுற்றி காண்பித்தார். இன்று என்னை புதிதாக அறிமுகமாயிருக்கின்ற இந்த துவாரகன் என்ற தம்பியுடன் இரு உருளை ஊர்தியில் சுற்றிக் கொண்டிருக்கின்றேன். மேலும் பல செய்திகளை தருகிறேன்.